Hi friends, hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு தயிர் சாப்பாடு செய்யலான்னு ரேஷன் அரிசி போட்டிருந்தேன் ஒலையில். இங்கே பாருங்கள், ரேஷன் அரிசி பிளாஸ்டிக் அரிசி மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ரேஷனில் தெரியுதுங்களா? பாருங்கள், இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த அரிசியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், அந்த ஒரு நிமிஷம் காட்டுறேன். தெரியுதுங்களா? பாருங்கள், இது அரிசியே இல்லை பாருங்கள், பிளாஸ்டிக் இது. தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, பிளாஸ்டிக் அரிசி ஒலையில் போட்டால் அப்படியே மிதக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதா? இப்படி பிளாஸ்டிக் அரிசியை மனுஷங்களுக்கு சாப்பிட வச்சா மனுஷனோட ஆரோக்கியம் என்னத்துக்கு ஆகுறது? இங்கே பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? பிளாஸ்டிக் அரிசி வித்தியாசம் தெரியுதா? பாரு, எவ்வளவு ஒலையில் வேக வச்சாலும் வேகிறதில்ல, குழையிறதில்ல, இப்படியே கல் மாதிரி இருக்குது பாருங்களேன். இந்த பிளாஸ்டிக் அரிசியை தின்னுட்டு நம்ம எல்லாம் சாவுறதா? பாருங்க, இது என்னன்னு நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம்.